மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம் கண்ணா. நாம இன்னைக்கு பத்தாம் வகுப்பு கணித பாடத்துல உறவுகளும் சார்புகளும்ங்கிற பாடத்தலைப்புல பயிற்சி ஒன்று புள்ளி மூணுல பத்தாவது வினாவுக்கான விடையத்தான் கண்டுபிடிக்க போறோம். அருகில் உள்ள அட்டவணையில் நான்கு நபர்களின் முன்னங்கைகளின் நீளம் மற்றும் அவர்களுடைய உயரங்களின் தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அந்த விவரங்களின் அடிப்படையில் ஒரு மாணவர் உயரம் y மற்றும் முன்னங்கை நீளம் x கான உறவை y சமம் ax plus b என கண்டுபிடித்தார். இங்கு a மற்றும் b என்பன மாறிலிகள். பாருங்களேன், இந்த அட்டவணை கொடுத்துருக்காங்க. இதுல முன்னங்கையுடைய நீளம் சென்டிமீட்டர்ல அதை எக்ஸ்னும் உயரத்தை அங்குலத்துல ஒய்னும் குறிப்பிட்டிருக்காங்க. முன்னங்கையின் நீளத்தை பொறுத்து அவங்களுடைய உயரம் வேறுபட்டு கொண்டிருக்கிறது. அதை தான் இந்த அட்டவணையில நம்ம பார்க்க முடியும். இந்த அட்டவணையை பயன்படுத்தி ஃபர்ஸ்ட் கேள்வி, இந்த உறவானது சார்பாகுமா என ஆராய்க. இரண்டாவது வினா, ஏ மற்றும் பி ஐ காண்க. மூன்றாவது வினா, முன்னங்கைகளின் நீளம் நாற்பது சென்டிமீட்டர் எனில் அந்த நபரின் உயரத்தை காண்க. அப்புறம் நான்காவது வினா, உயரம் ஐம்பத்தி மூணு புள்ளி மூணு அங்குலம் எனில் அந்த நபரின் முன்னங்கையின் நீளத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்குவோம். அதாவது இது முன்னங்கையுடைய நீளமும் அதற்கான உயரம்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒரு பெண்ணுடைய முன்னங்கையின் நீளத்தை வச்சு அவங்க எவ்வளோ உயரமா இருக்காங்க அப்படிங்கிறத கணக்கிட முடியும். அதே போல எவ்வளோ உயரமா இருக்காங்கிறத வச்சு இந்த முன்னங்கையுடைய நீளத்தை கணக்கிட முடியும் அப்படிங்கிறது தான் இந்த டேபிள்ல போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் முன்னங்கையின் நீளத்தை சென்டிமீட்டர்லையும் அவங்களுடைய உயரத்தை அங்குலத்திலையும் கொடுத்துருக்காங்க. பாருங்க, இது முப்பத்தஞ்சு சென்டிமீட்டராக இருந்தால் அவங்க ஐம்பத்தி ஆறு அங்குலம் உயரமுடையவராகவும், இது நாற்பத்தி அஞ்சு சென்டிமீட்டரா இருந்துச்சுன்னா அவங்க அறுபத்தி அஞ்சு அங்குலம் உயரமுடையவர்களாக
இருக்கிறார்கள் அப்படின்னு இந்த எக்ஸுக்கும் ஒய்யுக்குமான உறவு, அதாவது எக்ஸ் என்பதை நமக்கு இந்த முன்னங்கையின் நீளமாகவும் ஒய் என்பதை வந்து நமக்கு உயரமாகவும் வச்சுக்கிட்டு அதற்கான தொடர்பை தான் நம்ம ஒய் சமம் ஏஎக்ஸ் ப்ளஸ் பி அப்படிங்கிற உறவாக ஒரு மாணவர் குறிப்பிட்டிருக்காரு.
இதை வச்சு சில வினாக்கள் கொடுத்துருக்காங்க, அதுக்கு நாம பதிலளிக்கலாம் வாங்க. முதல் கேள்வி, இந்த உறவானது சார்பாகுமான்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, இது ஒரு வட்டமாகவும் இது ஒரு நீள்வட்டமாகவும் போட்டா இது மதிப்பகம், இது துணை மதிப்பகம். ஒவ்வொரு உறுப்பிற்கும் துணை மதிப்பகத்துல நமக்கு தனித்த நிழலுரு உள்ளது. எனவே இது சார்பாகும்னு சொல்லிடலாம். முதல்ல அம்புக்குறி படம் போடலாம். பாருங்க, இந்த எக்ஸோடைய மதிப்பு இருக்கிறது ஒரு அம்பு ஒரு நீள்வட்டமாகவும் இந்த ஒய்யோட மதிப்பு இருக்கிறது இன்னொரு நீள்வட்டமாகவும் போடுறோம். முப்பத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு. அதே போல் இங்கே ஐம்பத்தி ஆறு, அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு, எழுபத்தி நாலுன்னு ஒவ்வொரு மதிப்பிற்கும் முப்பத்தஞ்சு ஒவ்வொரு மதிப்பிற்கும், அதாவது மதிப்பகத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் தனித்த நிழலுரு உள்ளது. எனவே இது சார்பாகும்.
அப்படின்னு எழுதிட்டோம். ஏன்னா இப்போ ஒருவேளை முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர் நீளமுள்ள முன்னங்கை இருந்துச்சுன்னா ஐம்பத்தி ஏழு அல்லது எட்டு அங்குலம் உயரமுடையவராக இருப்பார்கள் அப்படிங்கிறது நமக்கு இங்கே தெரியுது. அது மாதிரி தான் இதில் என்ன நம்பர் போட்டாலும் அதுக்கு தகுந்த இன்னொரு நம்பர் இந்த துணை மதிப்பகத்தில் நமக்கு கிடைக்குது. அதனால இது சார்பாகும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இதுலேயே ரெண்டாவது கேள்வி என்னன்னா ஏ மற்றும் பியின் மதிப்புகளை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, இந்த சமன்பாட்டில் எக்ஸோட மதிப்பு ஒய்யோட மதிப்பும் பிரதியிட்டோம் அப்படின்னா இரண்டு சமன்பாடுகள் நமக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்தி ஏ மற்றும் பியோட மதிப்பை நம்ம எளிமையாக கண்டுபிடிச்சிட முடியும். ஃபர்ஸ்ட் எக்ஸ் முப்பத்தஞ்சுங்கும் போது ஒய் ஐம்பத்தி ஆறு இல்லைங்களா? அதனால பாருங்க, ஐம்பத்தி ஆறு சமம் ஏ எக்ஸுக்கு பதில் முப்பத்தி அஞ்சுன்னு போட்டு ப்ளஸ் பி அப்படின்னு போட்டோம். நமக்கு இது என்ன கிடைக்கும் அப்படின்னா ஐம்பத்தி ஆறு சமம் முப்பத்தி அஞ்சு ஏ பிளஸ் பி அப்படிங்கிற சமன்பாடு ஏலையும் பிலையும் கிடைச்சிரும்.
இதே மாதிரி இன்னொரு சமன்பாடு நம்ம உருவாக்கணும். ஏன்னா ஏ பி அப்படிங்கிற இரு மாறிகளோட மதிப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இரு சமன்பாடுகள் இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும். நம்ம
ஒய்க்கு பதில் பாருங்க இந்த அறுபத்தி அஞ்சும் எக்ஸுக்கு பதில் இந்த நாற்பத்தி அஞ்சும் போடணும். அப்போது ஒய்க்கு பதில் அறுபத்தி அஞ்சு போட்டுட்டோம். ஏ எக்ஸுக்கு பதில் நாற்பத்தி அஞ்சுன்னு போடுறோம் ப்ளஸ் பி. அப்போது அறுபத்தி ஐந்து சமம் நாற்பத்தி அஞ்சு ஏ ப்ளஸ் பி அப்படின்னு இரண்டாவது சமன்பாடு கிடைக்குது. இப்போ பார்த்தோம்னா இது பெருசாகவும் இது சின்னதாகவும் இருக்கும். அப்போ இதுலேருந்து இதை கழிச்சோன்னா நமக்கு ஏ பியோட பாருங்க பி போயிடும். அப்போ ஏவோட மதிப்பு கண்டுபிடிச்சிடலாமா? அதனால ரெண்டுலேருந்து ஒன்றை கழிக்கிறோம். ரெண்டு மைனஸ் ஒன்று என்ன? அறுபத்தி அஞ்சு சமம் நாற்பத்தி அஞ்சு ஏ ப்ளஸ் பின்னு இரண்டாவது சமன்பாடை மேலையும் ஐம்பத்தி ஆறு சமம் முப்பத்தி அஞ்சு ஏ ப்ளஸ் பி அப்படின்னு முதல் சமன்பாட்டையும் கீழே எழுதிட்டோம். கழிக்கிறோம் அப்படின்னா குறியை மாற்றிக்குவோம் இல்லைங்களா? எல்லா குறியையும் மாற்றிட்டோம். ப்ளஸ் பிக்கு மைனஸ் பி போயிடும். நாற்பத்தி அஞ்சில் முப்பத்தஞ்சு போச்சு அப்படின்னா பத்து ஏனும், அறுபத்தஞ்சில் ஐம்பது ஐம்பத்தி ஆறு போச்சுன்னா ஒன்பதுன்னு கிடைக்குது. அதாவது பத்து ஏ சமம் ஒன்பதுன்னு கிடைக்கும்போது ஏ சமம் ஒன்பது பை பத்து அப்படின்னு ஏவோட மதிப்பை கண்டுபிடிச்சிட்டோம். ஏவோட மதிப்பை கண்டுபிடிச்சதையும் அதை வச்சு பியோட மதிப்பை கண்டுபிடிச்சிட முடியும் இல்லைங்களா? ஏதோ இந்த சமன்பாடோ அல்லது இந்த சமன்பாட்டிலேயோ நமக்கு ஏ சமம் ஒம்பது பை பத்து என பிரதியிட போகிறோம். அப்படி பண்ணும்போது பாருங்க, இதில் பிரதியிடலான்னு சொல்லியிருக்கோம். இப்போ ஐம்பத்தி ஆறு சமம் முப்பத்தி அஞ்சு ஏக்கு பதிலாக ஒன்பது பை பத்து ப்ளஸ் பின்னு போட்டோமா? பாருங்க, இதை அஞ்சால ரெண்டு வாட்டியும் அஞ்சால ஏழு வாட்டியும்னு நம்ம அடிச்சிட முடியும். நமக்கு ஐம்பத்தி ஆறு சமம் அறுபத்தி மூணு பை ரெண்டு ப்ளஸ் பி அப்படின்னு இருக்குது. இது ரெண்டையும் பெருக்கிறோங்களா? அறுபத்தி மூணு பை ரெண்டுன்னு. அறுபத்தி மூணு பை ரெண்டு நமக்கு முப்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சுன்னு கிடைக்குமா? ப்ளஸ் பி இங்கே ஐம்பத்தி ஆறு. அப்போ ஐம்பத்தி ஆறு மைனஸ் முப்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு சமம் பின்னு கிடைக்கும். அப்போ பி சமம் இருபத்தி நாலு புள்ளி அஞ்சுன்னு. ஐம்பத்தி ஆறில் முப்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு கழிச்சோன்னா இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். இதையும் நம்ம தசமமாக மாற்றிக்கலாம். அப்போ ஏ சமம் பாருங்க, கீழே பத்து இருக்கனால ஜீரோ புள்ளி ஒம்போதுன்னு எழுதிக்கலாமா? அப்போது ஏவுடைய மதிப்பு ஜீரோ புள்ளி ஒன்பதுன்னும் பியுடைய மதிப்பு இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு அப்படின்னும் கண்டுபிடிச்சிட்டோம். பத்துலேயே மூணாவது வினா, முன்னங்கையின் நீளம் நாற்பது சென்டிமீட்டர் எனில் அந்த நபரின் உயரத்தை காண்கன்னு இருக்காங்க. நமக்கு தெரியும் ஒய் சமம் ஏஎக்ஸ் பிளஸ் பி அப்படின்னு. இதில் பார்த்தீங்கன்னா முன்னங்கையின் நீளம் அப்படிங்கிறது நாற்பது சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா எக்ஸோட மதிப்பு நாற்பது சென்டிமீட்டர் அப்படின்னு அர்த்தம். அதை இதில் பிரதியிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான ஒய் மதிப்பு, அதாவது அந்த நபருடைய உயரம் கண்டுபிடிக்கப்படும் இல்லைங்களா? ஏன்னா நமக்கு ஏவோட மதிப்பும் தெரியும், பியோட மதிப்பும் தெரியும். அதை இந்த சமன்பாட்டில் பிரதியிட போகிறோம். ஸோ ஒய் சமம் ஏஎக்ஸ் பிளஸ் பிங்கிற சமன்பாட்டில் ஏவோட மதிப்பு ஒன்பது பை பத்து அல்லது ஜீரோ புள்ளி ஒன்பதுன்னு பிரதியிடணும். பியோட மதிப்பு இருபத்தி நாலு புள்ளி அஞ்சுன்னும் எக்ஸோட மதிப்பு நாற்பதுன்னு பிரதியிடுறோம். அப்போ ஒய் சமம் ஏங்கிறது நமக்கு இந்த மாதிரி பின்னமாக போட்டால் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒன்பது பை பத்துன்னு ஏவோட மதிப்பு போடுறேன். எக்ஸோட மதிப்பு நமக்கு நாற்பதுன்னு தெரியும், ப்ளஸ் பியோட மதிப்பு இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு. பாருங்கள், இந்த ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ போயிடுச்சு. ஒம்பது நாலு வாட்டி பெருக்கும்போது முப்பத்தி ஆறு ப்ளஸ் இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு, நம்ம இது ரெண்டையும் கூட்டுறோம், நமக்கு அறுபது புள்ளி அஞ்சு அப்படின்னு அந்த நபருடைய உயரம் கிடைக்குது. அப்போ நம்ம என்ன எழுதுறோம் அப்படின்னா, நாற்பது சென்டிமீட்டர் நீளமுள்ள முன்னங்கை கொண்ட நபரின் உயரம் அறுபது புள்ளி அஞ்சு அங்குலமாக இருக்கும். நமக்கு இதுலயே நான்காவது வினா என்ன அப்படின்னா, உயரம் ஐம்பத்தி மூணு புள்ளி மூணு அங்குலம் எனில் அந்த நபரின் முன்னங்கையின் நீளத்தை காண்க அப்படின்னு இருக்காங்க. உயரம் அப்படின்னதையும் இது ஒய்யோட மதிப்பு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஒய் சமம் ஐம்பத்தி மூணு புள்ளி மூணுன்னா எக்ஸோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம இந்த ஒய் சமம் ஏஎக்ஸ் பிளஸ் பி அப்படிங்கிற சமன்பாட்டிலேயே பிரதியிட்டோம்னா நம்ம எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்க முடியும். பாருங்க, ஒய்க்கு பதில் ஐம்பத்தி மூணு புள்ளி மூணுன்னும் ஏக்கு பதில் ஒன்பது பை பத்துன்னும் எக்ஸ் அப்படியே வச்சுக்க போகிறோம். பிக்கு பதில் இருபத்தி நாலு புள்ளி அஞ்சுன்னு எழுத போகிறோம். பாருங்க, இது இங்கேயே இருக்கட்டும். நம்ம இந்த இருபத்தி நாலு புள்ளி அஞ்சை மட்டும் இடது பக்கம் கொண்டு போகலாம். ஐம்பத்தி மூணு புள்ளி மூணு மைனஸ் இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு சமம் நமக்கு ஜீரோ புள்ளி ஒன்பது எக்ஸ் அப்படின்னு இதை எழுதிக்கிட்டோம். ஓகேங்களா? இப்போ இதுலேருந்து இதை கழிச்சிட போகிறோம்.
ஐம்பத்தி மூணு புள்ளி மூணுல இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு கழிச்சோம் அப்படின்னா இருபத்தி எட்டு புள்ளி எட்டுன்னு கிடைக்குது. சமம் ஜீரோ புள்ளி ஒன்பது எக்ஸ். எக்ஸ் மதிப்பு வேணும் இல்லைங்களா? பெருக்கலாக இருக்கிற ஜீரோ புள்ளி ஒம்போதை இடது பக்கம் வகுத்தலாக அனுப்புகிறோம். நமக்கு ஜீரோ புள்ளி ஒன்பதுன்னு வருது. மேலேயும் ஒரு தசம இலக்கம் கீழேயும் ஒரு தசம இலக்கம் அப்படிங்கிறதுனால அதை விட்டுட்டு நேரடியாக இரநூத்தி எண்பத்தி எட்டு பை ஒன்பது அப்படின்னு எழுதிக்கலாம். இதுதான் எக்ஸோட மதிப்பு. இரநூத்தி எண்பத்தி எட்டு ஒன்பதால வகுத்து நம்ம எக்ஸோட மதிப்பை இப்போ போட போகிறோம். எக்ஸ் சமம் ஒன்பது, மூணு வாட்டி இருபத்தி ஏழு, மிச்சம் ஒன்றுன்னு வருங்களா? ரெண்டு வாட்டி பதினெட்டு. அப்போது எக்ஸோட மதிப்பு முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ ஒய் சமம் ஐம்பத்தி மூணு புள்ளி மூணு அங்குலம் எனில் எக்ஸின் மதிப்பு முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். ஸோ இவ்வளோ தாங்க. Thank you children.